சலாம் வலைக்கம் வரமத்துலா வரகாத்து சகோதரர்களே நிறைய பேருக்குள்ள ஒரு சந்தேகத்தை மார்க்க ரீதியான ஒரு சந்தேகத்தை ஒரு சின்ன உதாரணத்தோட வழங்கப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இது வந்து இலங்கை நாணம் நாணயம் நூறு ரூபாய் நடுவில் பாருங்கள் ஃபேக்காக அடிச்சிருக்குது அதாவது சில நேரம் நாங்கள் பார்க்கறோம் குழந்தைகள் வந்து காசு பணம் சில நேரம் விளையாட்டு விளையாட்டுக்காக சில நேரம் காசு பணம் போலி நாணயங்களை வந்து பயன்படுத்துவார்கள் அதை வந்து யாருமே வந்து கண்டுகொள்ளவும் மாட்டார்கள் அது பிரச்சனை இல்லை அது கடையில் வந்து விற்பனை செய்கிறதுக்கிட்டே இருக்குது இந்த மாதிரி போலி நாணயங்களை குழந்தைகள் விளையாடும் போது அதை யாரும் பிரச்சனையாக எடுக்கவும் மாட்டாங்க அரசாங்க சட்டத்தில் குற்றமும் கிடையாது போலீஸும் பிடிக்காது ஒன்றுமே கிடையாது ஆனா ஒரு நாணயத்தை ஒரு நூறு ரூபாய் அதை நான் வந்து ஒரிஜினல் போல் தயாரிச்சிருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கல்களே நிச்சயமாக பிரிண்ட் எடுத்துருக்கிறேன் உதாரணத்தை சொல்கிறேன் நான் வந்து கள்ளத்தனமாக நாணயங்களை பணத்தை அச்சடிச்சு அந்த பணத்தை வந்து உங்கள்கிட்ட தர்றேன் ஒரு கோடி ரூபாய் நான் அச்சடித்த பணம் இருக்குது இதை கொண்டு போய் நீங்கள் பேங்க்ல கொடுங்க நான் அச்சடித்தது அப்படிங்கிறேன் இப்போ நான் எடுத்து பார்க்குறேன் நான் தயாரித்த பணம் அப்படியே நூற்றுக்கு நூறு அதே மாதிரி இருக்கு நூறு ரூபாய் ஒரு கோடி நூற்றுக்கு நூறு அதே மாதிரியே இருக்குது ஒரு வித்தியாசம் கிடையாது அதே இலக்கம் அதே மாதிரி அதே கலர் அதே பேப்பர் ஆனால் இந்த நாணயத்தை வந்து எனக்கு ஒரு கோடியை ஒருத்தன் தந்தா நான் எடுப்பேனா மாட்டேனா எடுக்க மாட்டேன் ஏனடா எனக்கு பயம் இதை கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா அவன் சிஸ்டத்தில் போட்டு பார்த்துட்டு சொல்லுவான் இது வந்து கள்ள நாணயம் இது இப்ப நான் என்ன கேட்பேன் நீங்க என்ன நாணயம் அச்சடிச்சிருக்கிறோம் அதே நாணயம் தானே அப்பா அது கள்ள நாணயம் என்றீங்களே என்ன களவு அப்படின்னு கேட்டா ஒரு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு இருக்குது என்ன குறிப்பு இதுல வந்து அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாம அச்சடிக்கப்பட்டது த அத்தாரிட்டி ஆஃப் த கவர்மெண்ட் கவர்மெண்ட் அத்தாரிட்டி இதுக்கு கிடையாது அதே மாதிரி இருக்குது ஒன்று போல தான் இருக்குது எந்த வித்தியாசமும் இல்லை அதே பேப்பர் அதே கலர் அதே பிரிண்ட் அதே மாதிரியான இலக்கங்கள் ஒரு வித்தியாசம் இல்லை ஆனா அரசாங்கம் வந்து சொல்லும் இது கள்ள நாணயம் இத தயாரிச்சா என்ன செய்வான் உங்களை ஜெயில போட்டு பல வருடங்கள் உங்களுக்கு ஜெயில் தண்டனை பெரிய பெரிய தண்டனைகள் கிடைக்கும் உண்மையான நாணயமாக இருந்தா அரசாங்கத்திலே அனுமதியோடு அனுமதிக்கப்பட அச்சரிக்கப்பட்டதாக இருந்தா அதை கொடுத்து பொருட்கள் வாங்கலாம் தேவைகளை நிறைவேற்றலாம் ஆனா நாணயத்தை வந்து நீங்க என்ன செய்யறீங்க நீங்களாக அச்சாடிச்சா அதே போல இருக்கட்டும் ஆனா பேங்க்ல கொடுத்தா உடனே போலீஸ் கால் பண்ணி உங்களை தூக்கி உள்ள போடுவார் ஏன் இதுல வந்து அரசாங்கத்துடைய அனுமதி வந்து கிடையாது அரசாங்கத்துடைய உத்தரவாதம் கிடையாது குழந்தைகள் விளையாடக்கூடிய நாணயத்தை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது இந்த ஏன் இந்த உதாரணத்தை எடுத்திருக்குன்னு கேட்டா மார்க்கத்தில் பிதாத் என்று சொல்லுகிறோம் இல்லையா என்று பேசுறாங்க என்ன பிதாத்து அல்லாவும் ஒரு வணக்கத்தை ஒரு இபாதத்தை நாங்கள் செய்கிறோம் அல்லாவுடைய அல்லாவுடைய தூதருடைய உத்தரவாதம் அனுமதி அதில் இருக்குது என்று சொன்னா சொன்னா அதுக்கு வந்து நன்மை இருக்குது சொர்க்கம் இருக்குது சரி நம்ம மூளைமார்கள் நாங்கள் சேர்ந்து முன்னாடி ஒரு பத்திர காத்து சுண்ண்த்தடுவோம் என்று நாங்கள் முடிவெடுக்கிறோம் இல்லாட்டி ஃபஜிர் நேரம் நல்ல அமைதியான நேரம் ஒரு எதுக்கு ரக்கா தொழுகிறோம் ஒரு நாலு ரக்கத்தை தொழுவோம் என்று நாங்கள் முடிவெடுக்கிறோம் நல்லா தானே இருக்குது அதில் குரான் உதுவோம் திக்ரு செய்வோம் ரொகு செய்வோம் சுஜூதி செய்வோம் இருக்கிற ஃபஜர் தொழுக ரெண்டு ரக்கத்தில் இன்னொரு ரெண்டு ரக்கத்தை சேர்த்துறோம் என்ன தப்பு என்ன தப்பு அதில் அல்லாவுடைய அல்லாவுடைய ரசூலுடைய அனுமதி உத்தரவாதம் அதில் கிடையாது இல்லாட்டி என்ன நடக்கும் ரிஜெக்டட்

குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு போட்டு அடிச்சுட்டேன்னு வைங்களேன் அது பிரச்சனை இல்ல அது விளையாடுறதுக்கு அடிச்சது குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கு சாதாரணமானது எல்லாருக்கும் தெரியும் போலீஸ் அரசாங்கம் அடிக்கிற மாதிரியே அச்சரிச்சுட்டு இதை கொண்டு போய் கடையில கொடுத்த பேங்க்ல கொடுத்தம் சொன்னா அங்கதான் பிரச்சனை இருக்குது அல்லாவும் ரசூலும் சொல்லாத உலக விஷயங்கள் இருக்குது நாங்க ஃப்ளைட்ல போறோம் வாகனம் ஓட்டுறோம் சுகசாக இருக்கிறோம் இது வந்து இந்த ஃபேக் மணி மாதிரி குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்கிற மாதிரி உலக விவகாரங்கள் அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனா மார்க்கம்ங்கிற பேர்ல மார்க்கத்தை போல ஒன்றை உருவாக்கி அல்லாவும் காட்டித்தரல் அல்லாவுடைய ரசூலும் காட்டித்தரல அப்படியான விஷயங்களை உருவாக்கிட்டு இது வந்து இதுக்கு நன்மை இருக்குது இதை செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும் இது அல்லாவுக்கு பிடிக்கும் என்று நம்ம சொன்னால் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டா அல்லாவுடைய அதிகாரத்துல கை வைக்கிறோம் மணி போலி நாணயங்களை அரசாங்கம் என்ன என்னுடைய அதிகாரத்துல அவன் கை வைக்கிறான் எப்படி நீ உனக்கு யார் இந்த அனுமதியை அச்சடிப்பந்தது கேப்பானா மாட்டேனா தான் உள்ள புடிச்சு உள்ள பிடிச்சி உள்ள போட்டுவான் பேங்குக்கு போய் கொடுத்தா உள்ள போட்டுவான் விளங்கிச்சா இல்லையா அப்ப அல்லாவுடைய ரசூல் என்ன சொன்னார்கள் ஒரு வணக்கத்தை ஒரு அமல ஒருத்தன் செய்கிறான் அவன் வந்து அது நன்மை கிடைக்கும் மண்டி மார்க்கமண்டி அல்லாவுக்கு விருப்பமானது என்று நினைச்சு உருவாக்கி பண்றான் ஆனா நம்முடைய ஒத்தார்டி அது கிடையாது ஏத்துக்க மாட்டான் அல்லாஹ் ஆலையில மருமையினால பத்தி சொல்கிறான் சிலர் சில அமல்களை செஞ்சிட்டு அன்னவும் நாங்கள் நல்ல அமல்கள் செய்கிறோம் நினைச்சு தான் உலகத்துல பண்ணிட்டு அங்க வருவாங்க ஆனா அது வெறும் வேஸ்டா போயிடும் அது ரிஜெக்ட் அல்லாஹ் வந்து அதை கணக்கெடுக்க மாட்டான் அப்ப என்ன விளங்குது மார்க்கம் அல்லாவும் ரசூலும் நல்ல அமல்கள் என்று சொன்னா லாயிலாக இல்லல்லா அல்லாஹ் சொன்னதா இருக்கணும் முகமதுல்ல முகமது சல்லா அலிசல் வழிகாட்டல் அதிலே இருக்கணும் இந்த ஒரு அந்த இரண்டும் இல்லாமல் ஒரு செயலை நம்ம பண்ணினோம்னு சொன்னா அந்த செயல் வந்து ரிஜெக்டட் அது வந்து நிராகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் சல்லல்லா கூட சொன்னார்கள் விளங்கிச்சா இப்ப அப்ப நம்ம நல்ல வணக்கங்கள் என்ற பேர்ல நாங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அதுல குரானில இருக்குதான்னு பார்க்கணும் அல்லாவுடைய ரசூலுடைய வழிகாட்டுல இருக்குதான்னு பார்க்கணும் அப்படி இல்லாம நம்ம உண்ட பண்ணிட்டோம் என்று சொன்னா அப்படி உண்டை செய்தோம் என்று சொன்னால் அது வந்து அல்லாவுடைய அந்த அதிகாரத்துல கை வைப்பதற்கு சமன் அதனாலதான் இஸ்லாம் கடுமையாக வித மார்க்கத்தில் புதிய நூதனங்களை உருவாக்குவதை வந்து ரொம்ப கண்டிக்குது ஏன்னா அந்த அல்லாவுடைய அதிகாரம் சொல்லுவோம் நல்ல விஷயம் தானேப்பா அதுல குரான் தானே உதுகிறோம் திக்ரு தானே செய்கிறோம் அந்த அல்லாவும் ரசூலும் செய்தது போல உண்டை செய்து இதுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்றதுதான் இங்க உள்ள பிரச்சனை அல்லாவுடைய அதிகாரத்துல கை வைக்கிறோம் புரியுதா சொல்றது உலக விவகாரங்கள்ல நம்ம சொகுசாக வாழ்றது அல்லது ஏனைய விஷயங்கள் செய்வது வந்து அதை யாரும் இப்போ எல்லாரும் கேட்பாங்க காரில் போறீங்களே இது ரசூலா போனாங்களா ஒட்டகத்தில் போங்க இதெல்லாம் வந்து விளக்கம் இல்லாத ஆக்கள் கேட்கறது இதை மார்க்கம் என்று சொல்லவும் இல்லை இதுக்கு நன்மை கிடைக்கும் சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லவும் இல்லை இது வந்து இது மாதிரி ஷேக்மணி மணி மாதிரி உலக விவகாரங்கள் ஆனால் என்ற பேரில் நம்ம உருவாக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாவுடைய பேரில் அச்சடிக்கிறது அல்லாவுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம அச்சடிக்கிறோம் அது வந்து ஃபேக் மணி பிடிச்சி உள்ளே போற்றுவான் புரியுதா இல்லையா காசி குணத்தில் ஃபேக் மணி அடிச்சா நமக்கு வழங்குது அதை பிடிச்சி உள்ளே போடுவான் தண்டனை இருக்குது மார்க்கத்தில் அல்லாவும் ரசூலும் சொல்லாதவைகளை தராதவைகளை நம்ம அச்சடிக்கிறது நம்ம பேரில் செய்யப்பா நல்லதுதானே செஞ்சுட்டு போங்கன்னு நாங்கள் அச்சடிக்கிறோம் அதில் உள்ள பாரதோட நமக்கு வழங்குது இல்லை அப்ப அந்த மாதிரி விஷயங்களை தான் நபிகள் நாயகம் சொல்லல்லா குலைய செல்லம் மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் காண்பிக்காத அல்லாவின் ரசூலும் உத்தரவாதம் கொடுக்காத விஷயங்களை மார்க்கம் என்று நினைச்சு செய்வது கள்ள போலி நாணயம் அச்சடிக்கிற நம்ம அச்சடிக்கிறது அச்சடிச்சு இது நன்மை தருமடி சொல்கிறோம் இதுக்கு வந்து பெரிய தண்டனை இருக்குது என்பதை நபிகள் நாயகம் சல்லா குடேஸ்வரன் சொன்னார்கள் நான் சொன்ன விஷயம் நான் நினைக்க புரிஞ்சிருக்கும் அப்படி புரியலன்னு சொன்னால் இன்ஷால்லா மேலதிகமான விவரங்கள் ஏன்னா இந்த சீஸ் இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்த வேண்டிய காலகட்டம் இன்ஷா அல்லா இணைய விஷயங்களை பின்னாடி தேவைப்பட்டா நான் தெளிவுபடுத்துகிறேன் ஜிசாக்கம்